பாலாற்றில் தண்ணியெல்லாம் தெரியும், அதுக்காக இப்படி வாழ்ந்துருக்கும்னு நினச்சி பார்க்கவே இல்லை. நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மழை பெஞ்சுன்னு சேர்ந்து இருக்கும் அல்லவா நினச்சிருந்தேன். எங்கன்னா தேங்கி தண்ணியாக தேங்கிக்கா பாருங்க. அதுக்கா இப்படியா? ஆமாம். ஏய், இப்போ என்ன விழிப்புணர்வு கொடுத்தா மட்டும் என்ன கேட்டு போகிறாங்க? நமக்கு எதுன்னு இன்னும் நானே பாலாறு நல்லா தண்ணி அப்பா ஓடி இருக்கும், இல்லை அட்லீஸ்ட் கீழே அடியிலையா இருக்கும்னு நினச்சா மனத்திட்டு தான். ஒரு சொட்டு தண்ணி பார்க்கணும். புல்லுதான் முடிஞ்சதை தவிர்த்துட்டு ஆனால் இங்கே.
தண்ணியை தேடி போயின்னுக்கிறீங்க.
ஆமாம்,
தண்ணி தான் அங்கே கீழே போட்டு.
ஏன் இந்த நகைச்சுவை எனக்கு துளியளவும் பொறுக்கவில்லை, ஏற்ற தகுந்த விதத்திலும் இல்லை. பாலாறு வாழ்ந்து போன ஆறாக மாறிவிட்டது. பார்ப்போம், இந்த முனையிலேருந்து அந்த முனை வரையும் வருவோம். எங்கேனா ஒரு சொட்டு தண்ணி இருந்துச்சுன்னா காட்டுவோம், இல்லைன்னா கம்முன்னு வந்த வழியே போக வேண்டியதான். ஆற்றுக்கு நடுவு இங்கே
தண்ணீர் தெரியுதா? தண்ணி துடிக்கலாம் இல்லை.
தண்ணி இந்த பக்கத்துலையும் இல்லை, அந்த பக்கமும் இல்லை, நிலம் வந்து விட்டது. இல்லை வேலை. பால் ஆறு வாழ்ந்து விட்டதுன்னு சொன்னாங்க. அப்பா கூட நம்பலை. நிஜத்தில் வந்து பார்க்கும்போது எது பால் ஆற்றுல சுத்தமாக தண்ணியே இல்லைன்னு. அதுக்கா இப்படி மண்ணிலையா தண்ணிக்குதா? எங்கே வரேன் வரேன் வரேன். அடிப்படை நீர் இருக்குதா?
பரவாயில்ல.
ஆஹா,
இந்த பிள்ளை தண்ணி ஆஹா அடியில் கூட இல்லை, ஊற்று கூட இல்லை.
ஈரம் தான் இருக்குது.
ஈரப்பதம் மணலும் கற்கோவில் ஆட்டுமே இருக்காது.
சரி வேணாம். ஆனால் 6 அடி ஓட்டி என்ன போகிற பார்க்கணும்.
ம்
சே, ஒரு அடி தான், ஒரு அடி.
சுத்தமாக தண்ணி இல்லை. கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி பாலாறு வாழ்ந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் அப்போ கூட நம்பலை. நேரில் பார்க்கும்போது தெரியுது பாலாறு உண்மையிலே வாழ்ந்துருக்குது. துளி அளவும் தண்ணி இல்லை எங்கேயுமே. தண்ணீரே இல்லாத இடத்துல தண்ணீரே இல்லை,
எல்லாம் எடுத்து செய்யறவங்க கரும்புக்காரன்.
தண்ணீரே இல்லை, எங்கேயும் இல்லை, எதுவும் இல்லையே, எதுவுமே இல்லையே இங்கு. முழுக்க முழுக்க பாலாறு பச்சை பசேல் என்று இருக்கிறது. தண்ணீர் இருக்க வேண்டிய இடத்தில் தண்ணீரும் இல்லையே. பாட்டா பாடுறேன். இதுதான் இந்த ஆத்துக்கு கிடைத்த நிலை. நிலை. இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வரைக்கும் ஆறு ஆறு ஆறு. இதுதானே பாலாறு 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 பாலாறு. ஒரு இடமும் பாலாறு பாலாறு போல் போல் பாலல் பழு.